பார்க்கக்கூடியது முற்றெச்சம். முற்றெச்சம் அப்படிங்கிற ஒரு இலக்கண குறிப்பை பார்க்கலாம். எப்படி பெயரெச்சம் வினையெச்சம் என்று இருக்கிறதோ அதே போல் முற்றெச்சம் என்பதும் ஒரு இலக்கண குறிப்பு நாம் தெரிந்து கொள்வது அவசியமாகிறது. முற்றெச்சம்னா என்ன அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு வினைமுற்று ஆனது ஒரு வினைமுற்று வினைமுற்றாக இல்லாமல் வினையெச்சமாக மாறி ஒரு வினைமுற்று கொண்டு முடியும். அதாவது ஒரு வினைமுற்று வினைமுற்றாக இல்லாமல் வினை எச்சமாக மாறி ஒரு வினைமுற்று கொண்டு முடியும். அதுக்கு தான் முற்றெச்சம் அப்படின்னு பேர். உதாரணமாக நம்ம சொல்வதை பார்த்திங்க அப்படின்னா, சிறுவர்கள் அல்லது சிறுவர் பாடினர் மகிழ்ந்தனர் மகிழ்ந்தனர். அதே போல் மாணவர்கள் அல்லது மாணவர் படித்தனர் தேர்ந்தனர், அதாவது தேர்ந்தனர். அதேபோல் புலவர் எழுதினார் எழுதினார் முடித்தனர் முடித்தார் முடித்தார். இந்த மூன்று தொடர்களையும் பாருங்கள். சிறுவர், மாணவர், புலவர் பெயர்ச்சொல். பாடினர் என்பதும் ஒரு வினைச்சொல், மகிழ்ந்தனர் என்பதும் ஒரு வினைச்சொல். ஆனால் இதை நம்ம பொருள் கொள்ளும்போது எப்படி பாடுவோம்? சிறுவர் பாடி மகிழ்ந்தனர் தான் சொல்லுவோம். அதேபோல் மாணவர் படித்தனர் ஒரு வினைச்சொல், தேர்ந்தனர் ஒரு வினைச்சொல். நாம் சொல்லுகிற போது என்ன சொல்லுவோம்? மாணவர் படித்து தேர்ந்தனர் அப்படின்னு தான் சொல்லுவோம். புலவர் எழுதினார் முடித்தார். ஆனால் நம்ம எப்படி சொல்லுவோம்? புலவர் எழுதி முடித்தார் அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்போது இந்த பாடினர், படித்தனர், எழுதினர் என்பது வினைமுற்று. மகிழ்ந்தனர், தேர்ந்தனர், முடித்தனர் இது வினைமுற்று. ஆனால் இந்த பாடினர் என்கிற வினைமுற்று வினைமுற்றாக நமக்கு தெரிந்தாலும் சேர்த்து படிக்கும் பொழுது அது வினை எச்சமாக தான் நம்ம பார்க்க முடிகிறது. சிறுவர் பாடி மகிழ்ந்தனர். இப்போ பாடி என்பது என்ன? வினை எச்சம். மாணவர் படித்து தேர்ந்தனர். படித்து என்பது என்ன? வினையெச்சம். புலவர் எழுதி முடித்தனர். எழுதி என்பது என்ன? வினையெச்சம். அதாவது ஒரு வார்த்தையினுடைய இறுதியில் ஊ வந்தாலோ அல்லது ஈ வந்தாலோ அது வினையெச்சம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்போது பாடினர், படித்தனர், எழுதினர் என்கிற வினைமுற்று வினைமுற்றாக இல்லாமல் வினையெச்சமாக மாறி ஒரு வினைமுற்று கொண்டு முடிந்தது. இப்போ பாடினர் என்கிற வினைமுற்று பாடி என வினையெச்சமாக மாறி மகிழ்ந்தனர் என்கிற வினைமுற்று கொண்டு முடிகிறது. அதை முற்றெச்சம். படித்தனர், மாணவர் படித்தனர் என்கிற வினைமுற்று படித்து படித்து என வினையெச்சமாக மாறி தேர்ந்தனர் என்கிற வினைமுற்றை கொண்டு முடிவுறதுனால அது முற்றெச்சம். புலவர் எழுதினார் என்ற வினை முற்று எழுதி முடித்தார் என்று எழுதினார் என்பது எழுதி என்று வினையெச்சமாக மாறி முடித்தார் என்று வினைமுற்று கொண்டு முடிவது தான் முற்றெச்சம்னு பேர். முற்றெச்சம்னா என்ன? வினைமுற்றுகள் வினையெச்சமாக மாறி வினைமுற்றை கொண்டு முடிந்தால் அதுக்கு முற்றெச்சம் அப்படின்னு பேர். நன்றி.